ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் கன்யா ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாத கோச்சார குரு பயிற்சி என்ன மாதிரி பலன் தருங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கன்யா ராசிக்கு இது வரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில், அதுவும் கோச்சாரத்தில் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணி பல வகையில் தொந்தரவுகள் தந்த குரு பகவான் இப்போ கோச்சாரத்தில் ராசிக்கு ஒன்பதாம் பாவகமான பாக்கியஸ்தானத்தில் குரு சஞ்சாரம் பண்றாரு. குரு பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றது அமோகமான விஷயம். பாக்கியஸ்தானத்துல உள்ள கோச்சார குரு பகவான் பாக்கியஸ்தானத்தை பலப்படுத்துவாரு. தன்னோட பார்வையால லக்னம் மூணு அஞ்சு இந்த பாவகங்களையும் சேர்த்து பலப்படுத்துவார். ஆக மொத்தம் பாக்கியஸ்தானம், லக்ன பாவகம், மூன்றாம் பாவகமான வீரியஸ்தானம், அஞ்சாம் பாவகமான அதிர்ஷ்டஸ்தானம், இந்த நாலு பாவகத்தையும் குரு பகவான் பலப்படுத்துவார். ஒன்பதாம் பாவகத்துல உள்ள இந்த கோச்சார குரு பகவான் பாக்கியங்களை அள்ளி தருவாரு. பிதா வழியில ஆதாயம் உண்டு. பல புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். எடுக்கிற விஷயத்துல சக்சஸ் பண்ணி காட்டுவீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சக்சஸ்ஃபுல்லா செஞ்சு முடிச்சு ஜெயிச்சு காமிப்பீங்க. தன வரவு அமோகமா இருக்கும். சொசைட்டில உங்க ஸ்டேட்டஸ் கௌரவம் உயரும். கோச்சாரத்துல பாக்கியஸ்தானத்துல உள்ள குரு பகவான் தன்னோட அஞ்சாம் பார்வையால ராசியை பார்ப்பாரு. ராசி ஸ்ட்ரென்த் ஆகும். ராசியில ஏற்கனவே கேது இருக்கிறதுனால உங்களுக்கு ஆன்மீக எண்ணங்கள் வந்து மனசுல அதிகமாவே இருக்கும். லக்னம் ஸ்ட்ரென்த் ஆகிறதால எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம செஞ்சு காட்டலாங்கிற மன தைரியம் கூடும். ஆரோக்கியம் மேம்படும். ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். தைரியஸ்தானமான மூன்றாம் பாவகத்தை கோச்சார குரு பகவான் பார்க்கறதுனால தைரியம் உங்களுக்கு மனசுல அதிகமாவே வரும். சகோதர வழியில ஆதாயம் உண்டு. எடுத்த காரியத்தை சக்சஸ்ஃபுல்லா செஞ்சு முடிக்கலாங்கிற கான்ஃபிடன்ஸ் இருக்கும். எடுக்கிற முயற்சி எல்லாத்துலயுமே சக்சஸ் பண்ண முடியும். பேர், புகழ், அந்தஸ்து எல்லாமே தேடி வரும். கன்னியா ராசிக்கு கோச்சாரத்துல அஞ்சாவது ஸ்தானத்தை குரு தன்னோட ஒன்பதாம் பார்வையால பாக்குறதால அஞ்சாம் பாவகம் பலம் பெறுது. அதிர்ஷ்டஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் பலம் பெறுது. அதிர்ஷ்டங்கள் கைகூடும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகி பூர்வீக சொத்து கைக்கு வரும். சிலருக்கு புத்திர பாக்கியம் கைகூடும். கல்யாணமாகாதவங்களுக்கு கல்யாணமாகி புத்திர பாக்கியம் கைகூடும். ஸ்டடீஸ்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். இந்த கோச்சார குரு பெயர்ச்சி பலன் எல்லாமே பொது பலன் தான். ஜனன ஜாதகத்துல உள்ள தசாபுத்தி படி பலன் மாறும். அடுத்த வீடியோல துலாம் ராசிக்கு இந்த கோச்சார குரு பெயர்ச்சி என்ன மாதிரி பலன் தருங்கிறத பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.